சிந்து பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்னேகா வந்து தேவராஜ் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நான் வந்து இப்படி ஜெயிலில் கஷ்டப்படுறதுக்கு காரணமே அந்த சிந்துவும் சிவாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கவே கூடாதுன்றாங்க. நீ சொல்லிட்டு இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு, என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ தேவராஜ் சொல்கிறாங்க. அப்பா என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, என்னை வெளியே எடுங்க, அதுக்கப்புறம் அந்த சிந்துவுக்கும் அதே சிவாவுக்கும் நான் எந்த அளவுக்கு தண்டனை கொடுப்பேனோ அதை அவங்க நினச்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய தண்டனை நான் கொடுக்குறேன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ கவலைப்படாமல் இரு, எனக்கு தெரிஞ்ச ஹையர் லாயரை வந்து பேச வச்சு இதுக்கான ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்குறேன், நீ கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சிந்து வந்து சிவாவுக்காக பிடிச்சதா வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே மகா வராங்க. என்னடி ஸ்னேகாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியாக இருக்க போலியே, என்ன மாய மந்திரம் பண்ணியோ தெரியல, உன்னை வந்து அவன் பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டு இப்படியெல்லாம் இருக்கான், ஸ்னேகாவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறான், ஆனால் நீயும் அதை பற்றி கவலைப்படாமல் நீ என் பல்ல இடிச்சுக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு கனவு காணாத, அது நடக்கவே நடக்காது, என்னைக்கா இருந்தாலும் அது என்னுடைய மருமகனா அது ஸ்னேகா மட்டும்தான் சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம சிந்து ஒரு பக்கம் அமைதியா இருக்காங்க. என்னடி பார்த்துட்டு இருக்க, என்ன பார்த்துட்டு இருக்க, இந்த மாதிரி அப்பாவையும் முகத்தை வச்சு தானே புள்ளையா கைக்குள்ள போட்டுட்டு இருக்க, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இப்பவே உன்னை கொன்னு போடுறேன் கொன்னு போடுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. மகா வந்து அத்தை விடுங்க அத்தை, ரொம்ப வலிக்குது அத்தைன்னு சொல்லிட்டு மக கழுத்தை நெரிக்கிறாங்க. சிந்துவோட கழுத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை விட்டுடுங்கன்னு சொல்லி கதறிட்டு இருக்காங்க. அப்ப கூட இல்லடி, என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உன்னை கொலை பண்றதை தவிர எனக்கு வேற வழி கிடையாது, உன்னை கொலை பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு கழுத்தை அழுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சிந்து வந்து மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. அதுக்குள்ளவே சிவா வந்து அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, இப்ப எதுக்காக சிந்துவை இப்படி கொலை பண்ணணுன்ற அளவுக்கு போயிருக்கீங்க, எவ்வளவு தைரியம் தான் நீங்க இதை பண்ணிருப்பீங்க, தயவு செஞ்சு கையை எடுங்கன்றாங்க. அவ என்னுடைய ஒய்ஃப், ஏன் பர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி அவளை கையை வைக்கலான்றாங்க. ஏண்டா உன்னால வந்து இப்ப ஸ்னேகா ஜெயிலுக்கு போயிருக்கா, ஸ்னேகா பண்ண தப்புக்கு தான் ஸ்னேகா ஜெயிலுக்கு போயிருக்காளே தவிர நாங்க சும்மா ஒன்றும் அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போகல. இங்க பார், அவ உன் மேல உயிரே வச்சிருந்தா உன்னை வந்து ஏமாத்தி சிந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ பின்ன சும்மா இருப்பாளா, அதனாலதான் இப்படி பண்ணா. ஏமா அப்ப அவ பண்ண தப்பு எல்லாத்துக்கும் நீங்களும் கூட உடனே இருந்தீங்களா, சிந்துவை மலையில இருந்து தள்ளி விட்டால அதுக்கு காரணமும் நீங்க தானா சொல்லுங்கம்மான்றாங்க. ஆமாண்டா நானும் காரணம் தான், என்னை கொண்டு போயிட்டு ஜெயில வெயி, உன்னெல்லாம் புள்ளிய பெத்தேன் பாரு, அதுக்கெல்லாம் என்ன பண்றதோ தெரியல, ஆமாண்டா நானும் தான் காரணம், ஜெயில என்ன கொண்டு போய் வெயிடான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க மகா. இங்க பாருமா, ஸ்னேகாவுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சனோ அந்த தண்டனையை நான் வாங்கி கொடுத்துட்டேன், ஸ்னேகாவுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு சிவா ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை கேட்ட மகா சிந்துவ சிவாவை சேர்ந்து வாழ விடுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.